Guys, welcome back to your channel. என்ன ப்ரோ எங்கே வந்திருக்கீங்க கேட்டிங்கன்னா, காய்ஸ் தூத்துக்குடியில் இப்படி ஒரு இடம் எனக்கே தெரியாது. அப்படிதான் கைஸ் இருக்கும். டேம் கைஸ், அதாவது டேம்னா எனக்கு தெரியாது. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதை திறக்கிறது அதாவது என்ன எத்தனை வாரம் இருக்குது தெரியுமா? ரொம்ப கிட்டத்தட்ட போயிட்டே இருக்குது கைஸ். இந்த ஒன்று அப்படி இப்படி போயிட்டே இருக்குது. பெரிய கால்வாய்னு நினைக்கிறேன் இது. சரியாக இருக்குது இடம். அது நம்ம நண்பர் நிஷாந்தி, முன்னாள் நண்பர், முன்னாள் நண்பருங்க பாருங்க, முன்னால் நம்ம சேனலுக்கு வருவார். அவர் முன்னால் போயிட்டார். நம்ம எத்தனாவது இதில் ஆறாவது இதில் நின்று நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இந்த மாதிரி இடம்லாம் இருக்கும்போது தெரியும் மனுஷன் அவன் இப்படி போய் இந்த முக்கன்னு சொல்லி கொடுக்கணும்ல. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயோ கிட்டத்தட்ட 4 மாடி ஹைட்டு இருக்குங்க கைஸ். இது ஹைட்டு சொல்கிறேன், 4 மாடி ஹைட்டு இருக்கும். பயங்கரமாக இருக்குது. அதாவது நடக்கிற பாதையே பயமாக இருக்குது கைஸ். இங்க பாருங்க, உம்மா தங் சவுண்ட் கேட்குமா எனக்கு? இங்க பாருங்க, அப்பா அதுவே அவ்வளோ பயமாக இருக்கு. நான் அவ்வளோ தூரம் போகணும். உயிரை தான் கையில, அங்கே உயிரை தான் கையில் பிடிக்கணும். ப்ரோ ஹலோ ப்ரோ, ஹாய் சொல்லுங்க ப்ரோ. என்னது சரியா இருக்கு கைஸ். அதாவது உண்மையிலே சொல்கிறேன், அந்த இடம் வந்து பயங்கரமாக இருக்குது. அது நம்ம ப்ரோ போகிறாரு. ப்ரோ ஹாய் சொல்லுங்க கைஸ். கையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கப்பி வாங்கிட்டு வந்திருக்கோம், வித விதமாக வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் கையில் நிறைய இருக்குது. கௌதம் எனக்கு ரொம்ப குளிக்கிறாதானே கௌதம், ரொம்ப குளிக்காது. பார்த்தீங்கன்னா இடம் அது சரியாக இருக்குது. உண்மையாக நான் நினச்சதோட பயங்கரமாக இருக்குது. நல்லா ஒப்பா ஜஸ்ட் மிஸ் வந்துருப்பேன். நல்லா ஹீட்டு பயங்கரமாக, ரொம்ப பயங்கரமாக இருக்குது மேலே நிற்கிறதுக்கு. ஆனால் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் கைஸ் தெரியும். இதுக்கு முன்னாடி சத்தியமாக தெரியாது. இங்கே இப்படி இந்த மாதிரிலாம் நான் வந்ததும் கிடையாது. இடம் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியும். பாருங்க, பீஸ்ஃபுல்லாக இருக்கு. சரியான ஹைட்டு கைஸ். அதாவது இது வந்து தூக்குவாங்களாம் இந்த இடத்த ஃபுல்லாக தண்ணி வந்த பிறகு. ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருமா, நாங்கள் இப்படி திறக்க போகிறோம் இந்த இடத்த அப்படின்னு சொல்லி தூத்துக்குடியில் சுற்றி இருக்கிற மக்கள், தூத்துக்குடியும் தூத்துக்குடி சுற்றி இருக்கிற மக்களும் நோட்டிஃபிகேஷன், ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வருமா. உடனே நம்ம ஃப்ரெண்டு, நம்ம நிஷாந்த் நம்ம ஃப்ரெண்டு வந்து உடனே இங்கே கூடிடுவாங்களாம். அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நூற்றுக்கணக்கான பேர் கூடுவாங்களாம். இங்கேருந்து தண்ணி அந்த சைடு போகிறோம், இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு அவ்வளோ பேர் கூடு பார்ப்பாங்களாம். அவ்வளோ தண்ணி இங்கே இருக்குமா. அவ்வளோ இது சொல்கிறேன், அவ்வளோ அவ்வளோ நல்லா பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ இதாக இருக்குமா, பயங்கரமாக இருக்குமா அது பார்க்கறதுக்கு. நான் என்ன கேட்கனா, வெள்ளம் வந்துச்சு அப்போ இது இங்கே எவ்வளோ தண்ணி வந்திருக்கும், இந்த தடுப்பை தாண்டி வந்திருக்குமோன்னு எனக்கு தோணுது கைஸ். ஏன்னா அப்படி இருக்குது பார்த்தா. ஆனால் கெட்டுறதுக்குலாம் எப்படினாலும் 5-10 வருஷம் கிட்ட ஆயிருக்கும் கைஸ் இதெல்லாம் கெட்டுறதுக்கு. இது பாருங்களேன், இதை ஒரு இது போடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும். இதை போட்டு கம்பி உள்ள வச்சு இதெல்லாம் உள்ளே வச்சு எப்பா பொது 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 போய்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட நான் 2 கிலோமீட்டர் இருக்கும்னு கேட்டேன் நினைக்கிறேன். அவ்வளோ நீளமாக போயிட்டு இருக்கு கைஸ். இங்க பாருங்க, நான் தூக்கி காட்டுறேன் ஒரு வாட்டி. அங்கே பாருங்க எவ்வளோ தூரம் போகுதுன்னு பாருங்க. நான் ஜூமு போடுறேன்னா உங்களுக்கு ஜூம்லேயே இன்னும் அந்த இடம் இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலைன்னா பார்த்துக்கோங்க அப்போ எவ்வளோ தூரம் போகுதுன்ட்டு.
சரியான தண்ணியா ப்ரோ? நல்லா ஆழம் என்ன ப்ரோ? கைஸ், ஆனால் வெறி கொண்டு இருக்கு கைஸ். பார்க்கறதுக்கே ரொம்ப வேகமாக இருக்குது. ஆனால் இடம் செம ஒர்த்து நல்லா. ஆனால் கொஞ்சம் நல்லா சும்மா மைண்ட் ரிலாக்ஸுக்கு வேணால் இங்கே வேணால் வரலாம். ஆனால் ரொம்ப தூரம்லாம் போயிடக்கூடாது கைஸ். அதான் நானே ரொம்ப தூரம் போகல, அவ்வளோத்துக்கு தான் போனேன். ஏன்னா நமக்கு வந்து தெரியாத இடம். நம்ம சார், நீங்கள் எவ்வளோ வாட்டி வந்திருப்பீங்க? நிறைய வாட்டி வந்திருக்காங்க கைஸ். பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. சரி கைஸ், ஓகே கைஸ், இதோட அவ்வளோதான் வீடியோ. கிளம்ப போகிறோம். காற்று மட்டும் உங்கள் வீட்டு காற்று கிடையாது, எங்கள் வீட்டு காற்று கிடையாது, சரியான காற்று அடிக்குது கைஸ். பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். எப்பா செம்ம காற்று கைஸ். இந்த மாதிரிலாம் இடம்லாம் இருந்துச்சு. அங்கே ஒரு ஃப்ரிட்ஜு போகுது, சரியான ஃப்ரிட்ஜு. பார்த்தா தெரியும் நீங்கள், white colour line. Okay guys, இந்த வீடியோ நல்லா பிடிச்சா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Bye bye, take care, bye.